ஸோ என்னோட சிக்ஸ்த் அட்டெம்ப்ட்ல தான் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோட ஃபைவ் அட்டெம்ப்ட்ஸ் வந்து நான் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியல என்னால். I was struggling to clear prelims. So sixth அட்டெம்ப்ட்ல வந்துட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதை பற்றி நான் நெக்ஸ்ட் பேசுகிறேன். ஸோ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்துட்டு வெரி ஃபர்ஸ்ட் டைம் கிளியர் பண்ணும்போது எனக்கு மெயின்ஸ் நான் பெருசாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி இல்லை. So that was the first time I met Sibi Kumaran sir. So அப்போ எனக்கு மீட் பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும், நமக்கு இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் இருக்குது, நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. But when I met Sibi Kumaran sir for the first time, அப்போ வந்து ரொம்ப வெல்கமிங்காக இருந்தார். நம்மளோட ஃபெயிலியர்ஸ் அது எதையுமே அவர் வந்து பார்க்கவே இல்லை. நான் என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வந்து தமிழ் ஆப்ஷனலுக்காக வந்து சிபி குமரன் சார்கிட்ட வந்திருந்தப்ப, ஸோ எங்கள் ரெண்டு பேருக்காக மட்டுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஸ்கெடியூல், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், என் ஸ்கெடியூல் இதுதான், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை உட்கார வச்சு எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு டெய்லி வந்து டெஸ்ட் வந்து கொடுத்தாங்க. ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து தமிழ் ஆப்ஷனல் வந்து ட்வைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்கெடியூல் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ஃபீஸ் வந்து இப்போ வரைக்கும் எதுவுமே வந்து சார்ஜ் பண்ணதே கிடையாது சார். இப்போ வரைக்குமே வந்துட்டு ஃப்ரீயாக தான் எனக்கு எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு அப்போ வந்ததுலேருந்து மெயின் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து சார்ட்டு கிடைக்கும். கிளாஸ் இருக்கோ இல்லையோ எனக்கு வந்து சார்ட்ட பேசினாலே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். சும்மா கால் பண்ணி பேசுவேன், சார் சும்மா கால் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பேசுவேன். எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் சரி, ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே இப்போ வரைக்கும் வந்து சார்ட்ட பேசியிருக்கேன், சார் இதுதான் பண்ண போகிறோம் ஓகேவா சார் அப்படின்னு. எங்கள் அம்மா அப்பாட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி கூட உங்கள் சார்ட்ட வந்து பேசினியா, சிபி குமரன் சார் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலியோட பார்ட் மாதிரி வந்து சார் ஆகிட்டாங்க. ஸோ இந்த கைடன்ஸ்க்கு வந்து நான் thank பண்ணவே லைக் thank பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.